ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தொகுதி விளையாட்டுப் போட்டிகள் மூலம் ஆயிரக்கணக்கான விளையாட்டு வீரர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடு முழுவதும் 240 இடங்களில் நாடாளுமன்ற தொகுதி விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். முன்னாள் பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிகாரி வாஜ்பேயின் 101வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா ஹிரியூர் தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்தும் கண்டெய்னர் லாரியும் மோதி விபத்துக்குள்ளானதில் 5 பேர் உயிரிழந்தனர். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தொகுதி விளையாட்டுப் போட்டிகள் மூலம் ஆயிரக்கணக்கான விளையாட்டு வீரர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் நீலகிரி உள்ளிட்ட பல்வேறு நாடாளுமன்ற தொகுதி விளையாட்டுப் போட்டி நிறைவு நாள் விழாவில் காணொலி மூலம் இன்று உரையாற்றிய அவர், இந்த விளையாட்டுத் திருவிழா இளைஞர்களுக்கு ஊக்கமளிப்பதாக கூறினார். விளையாட்டுத் துறையின் மேம்பாட்டிற்காக இத்தகைய போட்டிகள் வழிவகை செய்யும் என்று கூறிய பிரதமர், நாட்டின் எதிர்காலத்திற்கு இது உறுதுணையாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் 240 இடங்களில் நாடாளுமன்ற தொகுதி விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். மேட்டுப்பாளையம் அருகே சிறுமுகை ஆலாங்கொம்பு SSVM CBSE பள்ளியில் இன்று நடைபெற்ற நினைவு நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய ஒரு வழிகாட்டுதல்ல இந்த அற்புதமான நிகழ்ச்சி இன்றைக்கு இந்தியா முழுவதும் கிட்டத்தட்ட 240 இடங்கள். அதுல 4 பேர் கூட இன்றைக்கு நம்மளுடைய பிரதமர் அவர்கள் அவர் நேரடியாக வீடியோ கான்பரன்ஸ்ல கலந்துரையாடினார்கள். அதுல நம்மளுடைய குழந்தை நேசிகா அவர்களுடைய விளையாட்டு, அவங்க சைக்கிளிங், அதே நேரத்துல கபடி, இரண்டு துறையிலையும் சிறந்து விளையாட்டுகளோடு ஒரு நேஷனல் பிளேயராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவரிடத்துல கலந்துரையாடினாங்க. நமக்கெல்லாம் ஒரு பெருமை. பாராளுமன்ற உறுப்பினருக்கான விளையாட்டு திருவிழாவில் கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட பார்ட்டிசிபென்ட் கலந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 1.5 மாதம் இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்தது. அதுல பிரைஸ் வாங்கியிருக்கிற உங்கள் அனைவருக்கும், அதுல கலந்து கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாநிலங்களவை உறுப்பினர் திருமதி PT Usha, இசையமைப்பாளர் திரு GV Prakash, விளையாட்டு வீரர்கள் மற்றும் மாணவர்கள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். முன்னாள் பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிகாரி வாஜ்பேயின் 101வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு CP Radhakrishnan, பிரதமர் திரு நரேந்திர மோடி, மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர் திரு JP Nadda உள்ளிட்டோர் புதுதில்லியில் உள்ள அன்னாரது நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மாநிலங்களவை முன்னவர் திரு ஜே.பி. நட்டா, மத்திய அமைச்சர்கள் திரு கிரண் ரிஜிஜூ, திரு அர்ஜுன் ராம் மேக்வால், டாக்டர் ஜிதேந்திர சிங் உள்ளிட்டோர் அன்னாரது உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். இது தொடர்பாக பிரதமர் திரு நரேந்திர மோடி விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், சிறந்த நிர்வாகம் மற்றும் நாட்டை கட்டமைப்பதில் தமது வாழ்நாளை அர்ப்பணித்துக் கொண்டவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு அடல் பிகாரி வாஜ்பேயின் நிர்வாகத் திறமை தொடர்ந்து ஊக்கமளிப்பதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், தலைசிறந்த பிரதமர்களில் ஒருவரான பாரத் ரத்னா அடல் பிகாரி வாஜ்பேயின் ஆட்சிக் காலத்தில் நாடு பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் அடைந்ததாக கூறியுள்ளார். நாட்டின் சாலை போக்குவரத்து கட்டமைப்பை சீரமைக்க அப்போதைய மத்திய அரசு தங்க நாற்கர சாலைகளை அமைத்ததாக அவர் தெரிவித்துள்ளார். அணுசக்தி நாடுகளுக்கு இணையாக இந்தியாவை உருவாக்கும் வகையில் போக்ரான் அணு ஆயுத சோதனையை முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பேயி நிகழ்த்திக் காட்டியதாக டாக்டர் எல் முருகன் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிகாரி வாஜ்பேயின் 101வது பிறந்த நாளையொட்டி உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோவில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி உரையாற்றுகிறார். லக்னோவில் ராஷ்டிர பிரேரணா ஸ்தல் தேசிய நினைவிடத்தில் பிரதமர் திறந்து வைக்கிறார். 65 ஏக்கர் பரப்பளவில் 230 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இந்த தேசிய நினைவிடத்தில் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பேயி, டாக்டர் ஷியாம் பிரசாத் முகர்ஜி, பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா உள்ளிட்ட தேசிய தலைவர்களின் வெண்கல சிலைகள் இடம்பெற்றுள்ளன. இந்த தலைவர்களின் சிந்தனைகளை உள்ளடக்கிய பல்வேறு தகவல்கள் அடங்கிய அருங்காட்சியகமும் அமைக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு 125 நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த 15 நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
ஏசுபிரான் அவதரித்த நாளான கிறிஸ்துமஸ் பண்டிகை இன்று உலகமெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. வாடிகன் செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் நேற்று இரவு நடைபெற்ற கிறிஸ்துமஸுக்கு முந்தைய பிரார்த்தனைக் கூட்டத்தில் போப்பாண்டவர் லியோ கலந்து கொண்டார். இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். தமிழகத்தில் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி மாதா பேராலயம், தூத்துக்குடி பனிமய மாதா பேராலயம், சென்னை சாந்தோம் தேவாலயம் உள்ளிட்ட அனைத்து தேவாலயங்களில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமானோர் பங்கேற்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடனும் கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் வெகு கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. கோட்டாறு சவேரியார் ஆலயம், நாகர்கோவில் கற்கோவில், கன்னியாகுமரி புனித இன்னாசியார் ஆலயம் உள்ளிட்ட மாவட்டத்தின் அனைத்து தேவாலயங்களிலும் நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. கூட்டு திருப்பலிக்கு பின்னர் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டதோடு மாற்று சமயத்தினருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். கிறிஸ்துமஸ் குடில்களை காண்பதற்கு மத வேறுபாடின்றி அனைத்து சமய மக்களும் தேவாலயங்கள் மற்றும் கிறிஸ்தவர்களின் வீடுகளுக்கு சென்று கண்டு மகிழ்ந்து வருகின்றனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
தெலங்கானா மாநிலம் ஹைதராபாத், செகந்திராபாத் மாநகரங்களில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடைபெற்ற நள்ளிரவு மற்றும் அதிகாலை பிரார்த்தனையில் ஏராளமானோர் பங்கேற்றனர். கோவாவில் வழக்கமான உற்சாகத்துடன் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மேகாலயா, நாகாலாந்து உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் கேரளா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த தேவாலயங்களிலும் கிறிஸ்தவர்கள் சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்றனர். கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்டோர் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் மனிதநேயத்திற்காக இயேசுபிரானின் தியாகத்தை நினைவு கூர்வதாக கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் இயேசுபிரானின் போதனைகள் சமூக அமைதிக்கு வழிகாட்டியாக திகழ்வதாக கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள செய்தியில் அனைவருக்கும் அமைதி நிறைந்த மகிழ்ச்சியுமான வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். இயேசுபிரானின் போதனைகள் சமூக நல்லிணக்கத்தை வலுப்படுத்தட்டும் என்றும் பிரதமர் அதில் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தில்லி கத்தீட்ரல் தேவாலயத்தில் பேராயர் டாக்டர் பால் ஸ்வரூப் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனைக் கூட்டத்தில் திரு நரேந்திர மோடி கலந்து கொண்டார். வீரமங்கை வேலு நாச்சியாரின் நினைவு தினத்தையொட்டி குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில் வேலு நாச்சியார் தைரியத்துடன் போராடிய வீரமங்கை என்று புகழாரம் சூட்டினார். வேலு நாச்சியாரின் வாழ்க்கை வரலாறு இளைஞர்களுக்கு எப்பொழுதும் ஊக்கமளிப்பதாக உள்ளது என்று திரு சி.பி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா மாவட்டத்தில் உள்ள ஹிரியூர் தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்தும் கண்டெய்னர் லாரியும் மோதி விபத்துக்குள்ளானதில் 5 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் காயமடைந்த 25 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மண்டல காவல்துறை தலைவர் திரு ரவி காந்தே கவுடா தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் கோகர்ணாவிற்கு சென்ற பேருந்து விபத்துக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தலா 5 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கூறியுள்ளார். அமெரிக்காவிற்கான இந்திய தூதர் திரு வினய் மோகன் குவாத்ரா இந்தியாவிற்கான அமெரிக்க தூதராக பொறுப்பேற்க உள்ள திரு செர்ஜியோவுடன் புளோரிடாவில் இருதரப்பு உறவுகள் குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில் இரு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உறவுகளை மேம்படுத்த முக்கியமாக விவாதிக்கப்பட்டதாக கூறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தொகுதி விளையாட்டுப் போட்டிகள் மூலம் ஆயிரக்கணக்கான விளையாட்டு வீரர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார்.
நாடு முழுவதும் 240 இடங்களில் நாடாளுமன்ற தொகுதி விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் பாரத் ரத்னா அடல் பிகாரி வாஜ்பேயின் 101வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையையொட்டி குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். கர்நாடக மாநிலம் சித்ரதுர்கா ஹிரியூர் தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்தும் கண்டெய்னர் லாரியும் மோதி விபத்துக்குள்ளானதில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.